நம்ம ரம்யாவுக்கு இப்போ ஏதோ மிக பெருசாக சாதிச்சிட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கர்வத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம அன்னத்தோட கடை எல்லாத்தையுமே, அதாவது வண்டியோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டாங்க இல்லையா. இப்போ ஆஃபீஸில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யா இருந்துட்டு சொடக்கு போட்டு கூப்பிட்டு நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சவால் விடுறாங்க. நீ பண்ணது எல்லாத்துக்குமா சேர்த்து உனக்கு த திருப்பி கொடுக்க தான் போகிறேன், உன்னையும் அன்னத்தையும் நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் கார்த்திக்கு சரியான கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த ரம்யாவை வந்து இப்போ என்ன பல்லாருன்னு கண்ணை கண்ணத்தை மேலேயே அரைஞ்சிட்டு, நீ வந்து இப்போ என்ன ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க, என் பக்கம் என்ன நியாயம் இருக்குது ஏது நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தெரியாமல் நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. எப்போ வந்து இப்போ என்ன அன்னத்தோட கடை சரி ஓகே என்ன பழி வாங்க கரெக்டு, ஆனால் அன்னத்தை எப்போ பழி வாங்கணும்னு நினச்சியோ அப்போவே வந்து இப்போ என்ன நான் முடிவு பண்ணிட்டேன், உன்னை நான் சும்மா விட போகிறது கிடையாது, இதுக்கப்புறம் இந்த கார்த்திக்கோட ஆட்டத்தை நீ வேற மாதிரி பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் இருந்துட்டு இப்போ இந்த ரம்யாவை வந்து இப்போ என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ அன்னத்தோட வண்டியை எடுத்து தரத்துக்கு நம்ம கார்த்திக் ஏதாச்சும் முயற்சி பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்தும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த